வணக்கம் சார் வணக்கம் சார் மீண்டும் ஒரு படம் கொண்டு வந்திருக்கீங்க 2 ஒரு படம் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி இப்போ வந்து ஒரு புது வாரன் படம் கொண்டு வந்திருக்கீங்க மிஸ்டர் சார் சோ அந்த படத்தை பத்தி சொல்லுங்க அந்த படத்துல என்னென்ன விஷயங்களை பத்தி சொல்லுங்க சார் வந்து உங்களுக்கு நன்றி யூடியூப் சேனலுக்கு இது வந்து என்ன மாதிரி ஒரு கதை நம்ம வந்து நிறைய ஸ்ட்ரீட்ல கோயில்கள்ல நம்ம வீட்டுலாம் பாத்திருப்போம் அனுமான் வேஷம் போட்டு போவாங்க ஒரு பகல் ஒரு கலை அந்த கலை வந்து ஆந்திரால இருந்து அதுல இங்க வந்த தமிழ்நாட்டுக்கு ஒருத்தரை பத்தி தான் நம்ம சொல்ல போறோம் இது ஒரு கலைதான் ஆஹ் அந்த மாதிரி அனுமான் வேஷம் போட்டுட்டு வர ஒரு கேரக்டர் நம்ம ஹீரோ பண்ணிருக்காரு ஆஹ் அந்த மாதிரி வேஷம் போட்டு ஒரு கலைதான் தான் வந்து ஹீரோ பண்ணியிருக்காரு ஆஹ் ஆனா என்ன அப்படின்னா நம்ம இது ஒரு பக்தி படமாவோ இல்ல வந்து ஒரு பர்டிகுலர் ரிலீஜியன் சொல்ற படமாவோ இது கிடையாது ஒரு பார்ட் ஆஃப் தீம் தான் இது இந்த படத்துல நம்ம முழுசா சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கும் அவருடைய ஒரு டாக்டருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தி தான் நம்ம சொல்ல போறோம் இது வந்து ஒரு பக்கம் கமர்ஷியல் படம் தான் இது ஆஹ் இதுல வந்து நிறைய பேர் ஆக்ட் பண்ணிருக்காங்க லோடுசபா ஜீவா தீபா சங்கர் லோடுசபா உதயா ஆதேஷ் பாலா அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க மியூசிக் வந்து ஷாஜகான் எடிட்டிங் வித்து கேமரா வந்து நிராஜ் சந்தர் ஆரஞ்சு பிக்சர்ஸ் சார்பாக ராஜேஷ் பத்மநாபன் சுஜாதா ராஜேஷ் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து பத்மநாபன் ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு இருபத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் ஆறு புக்ஸ் இருக்குது இருபத்தஞ்சு ஷார்ட் ஃபிலிமில் பண்ண அத்தனை பேருமே நான் வந்து அப்படியே மூவிக்கு கூப்பிட்டு வரேன் ஏன்னா என்னோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் யார் யார் துணையாக இருந்தாங்களோ சப்போர்ட்டாக இருந்தாங்களோ அதே டீம் வந்து ஃபியூச்சர் வீக் வரணும் அப்படிங்கிறது அந்த ஒரு ஆசை தான் ஸோ எல்லாருமே அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் வந்து நல்லா பண்ணிட்டு சார் இப்போ நீங்க இயக்குனர் திருமுருகனுடைய உதவி பண்ணியிருக்கீங்க ஸோ அவரோட சாயல் அந்த படத்துல இருக்குமா இல்ல உங்களுக்கு தனியே தனிப்பட்ட அந்த படம் பண்ணிருக்கீங்களா சார் கண்டிப்பா அந்த சாயல் இருக்கும் ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி பாண்டிங் தான் வந்து கொடுத்துருக்காரு ஸோ நான் அவர் கூட இருந்து ஒரு ரெண்டு படம் அவர் பண்ண ரெண்டு படத்துல நான் கூட இருந்திருக்கேன் சோ நமக்கு வந்து அது நம்மள அறியாமலே அந்த ஒரு ஃபேமிலி பிளானிங் வந்து உள்ள இருக்கும் ஏன்னா இது வந்து ஒரு ஃபாதர் அண்ட் டாட்டர் அப்படிங்கும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு படங்கள் எடுக்கும் போது நம்ம ரொம்ப கற்பனையான சீன்ஸ் பயங்கரமான சீன்ஸ் எல்லாம் யோசிக்க தேவையே இல்லை லைஃப்ல நடக்கிற ஒரு சீன்ஸ் நம்ம எடுத்து வச்சாலே போதும் சோ எனக்கு அந்த ஸ்கிரிப்ட் பண்ணும் போது பெட்டர்மெண்ட் சீன்ஸ் தான் தவிர ரொம்ப நேரம் யோசிச்சு பிரம்மாண்டமா சீன் வைக்கணும் அந்த அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கான சீன்ஸே எனக்கு தோணலை ரியல் லைஃப் சீன்ஸ் தான் இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன்னா திருமூல் சார் கிட்ட இருக்கும்போது கிடைத்தேன் அதை தாண்டி எனக்கு வந்து பாக்யராஜ் சார் வந்து ஒரு பயங்கர ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கிறது ஒரு மானசீக குருன்னு சொல்லலாம் ஸோ அவரோட டச் அந்த படத்துல என்கிட்ட இருக்கும் ஏன்னா அந்த அந்த ஒரு ஃபேமிலி விஷயங்கள் மற்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றது ஸோ இந்த ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன் தான் ஸோ படத்தோட கதாநாயகன் பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு ஸோ அவரை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா ஆடியன்ஸுக்கு நிறைய தெரிய வரும் ஸோ அவரை பற்றி ஒரு அறிமுகம் தேவையில்லை

அவர் இறந்த நீங்க ரொம்ப பண்ணி ரொம்ப அழுதேன் அது அது எனக்கு தெரியல இந்த மாதிரி அவருடைய பண்ணுவாங்க எனக்கு அப்ப தெரியாது ஆனா ரொம்ப அவரை மிஸ் பண்ணிட்டோமே அவரை நம்ம யூஸ் பண்ணலையே அப்படின்னு இந்த படம் பண்ணமா அந்த பிளான் எல்லாம் கிடையாது ஸ்கிரிப்ட் அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் வேற ஒரு சாய்ஸ் தான் ஃபர்ஸ்ட் போனா அது நடக்கல வேற ஒரு ஃப்ரெண்ட் மூலமா இந்த மாதிரி வந்து விஜய் சார் ஒரு ஐடியா கிடைச்சது இமிடியட்டா நான் என்ன பண்ணேன் பேஸ்புக்ல அவருக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி கதை சொன்னேன் என்ன அவர் சொன்ன ஒரு பியூட்டின் தாத்தா பெரிய அனுமான் பக்தர் அப்படின்னாரு தாத்தாவோட பிளெஸிங்ஸ் தான் இந்த கதை நீங்க என்கிட்ட கொண்டு வந்தது அப்படின்னோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அது கூட புது கதையும் வீட்டுக்கு போயிட்டு நரேட் பண்ணேன் ரொம்ப பிடிச்சிருந்தது ஆஹ் நான் கதை சொன்னா அதுக்கு அடுத்து ஒரு நாலு நாளே பவுண்டட் கொடுத்துட்டே இருந்தேன் அன்னைக்கு இருந்து அவர் ஃபுல்லா ரெடியாகி ஷூட்டிங் வரும்போது ரொம்ப கரெக்டரெக்டா வந்த எல்லா டேடக்ஸும் அவருக்கு தெரியும் மதியானம் இல்லை நைட்டு எப்படி நீங்க எடுத்து கேட்டா கூட அவர் சொல்லிடுவார் ஸோ அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேஷன் நான் தான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம் அதே மாதிரி நம்ம வர்ஷு வர்ஷு வந்து சாய்ஸே கிடையாது வர்ஷுக்கு வந்து நிறைய அந்த ஃபேஸ்புக்ஸ் எல்லாம் பாட்டு வந்துட்டே இருக்கு பெரிய ஒரு பாடகி பாட்டு வந்துகிட்டே இருக்கும் பார்த்துருக்கேன் அப்ப எனக்கு நான் இது மாதிரி குழந்தை வே ஒரு ஒரு கேரக்டருக்கு நடிக்க வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஏஜென்ட் மூலமா எனக்கு ஒரு போட்டோ வந்தது பார்த்தோன்னா டிக் பண்ணிட்டேன் எனக்கு இந்த பப்பா தான் வேணும் கரெக்டா இருக்கும் அப்படின்னு படத்துலேயும் பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க ஒரு பியூட்டிஃபுல் ஃபாதர் அண்ட் டாக்டர் ரிலேஷன்ஷிப் வந்து சொல்லியிருக்கும் அந்த படத்துல ஸோ அதுக்கு வந்து ஈடு கொடுத்து வருஷம் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க சார் விஜய் சார் உங்களுக்கான கேள்வி இப்ப நீங்க பொதுவாக நம்ம தாத்தா பத்தி பாத்தீங்கன்னா அவர் சிறந்த குணச்சித்திர நடிகர் அது இல்லாம நகைச்சுவையில வந்து அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை அந்த அந்த காலகட்டத்துல ஸோ நீங்க எப்படி ஒரு ஆக்சன் ஹீரோவா இல்ல தாத்தா மாதிரி அதே நகைச்சுவை குணச்சித்திர நடிகர் மாதிரி அந்த மாதிரி கேரக்டரா நீங்க தாத்தா சைட்ல வந்து கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணுவோம்

உங்களுக்கு ஐடியா இருக்கா இல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கா நம்ம வந்து ஒரு ஆக்டர் சோ அது என்ன ரோல் இருந்தாலும் நம்ம பண்றதுக்கு நம்ம கான்பிடன்ட் நம்ம தகுந்தாப்புல நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி நம்ம வரதுக்கு ரெடி சோ அந்த ஆர்டிஸ்டோட டியூட்டி கேரக்டருக்கு ஒரு படத்துக்கு ஒரு கதைக்கு நம்ம இது பண்ண முடியாது பண்ண கூடாதுன்னு சொல்றது ஆக்டர் இல்ல சோ நம்ம எல்லாமே பண்றதுக்கு ரெடி அந்த ஹீரோ வில்லன் காமெடி எனிதிங் எனிதிங் தாத்தாவோட ஆசீர்வாதோட பண்றதுக்கு ஒரு பெருமை தான் அது இப்ப டேரக்டர் சொன்னாரு உங்க தாத்தா வச்சு படம் எடுக்க முடியல சோ உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க எனக்கு அது ஃபர்ஸ்ட் ரொம்ப பெரிய பெருமை ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஹனுமன் பக்தர் தான் தாத்தா அவர் நிறைய ஹனுமன் கோயில் எல்லாம் போய் ஜோ பண்ணிக்கிறாரு அவரு இந்த மாதிரி அந்த ஹனுமன் படமே இல்லை இது ஹனுமன் பகதவேஷம் போடுற கேரக்டர் படம்

படத்தில் வந்து ஒரு மூணு பாட்டு இருக்கு ஒரு பாட்டு வந்து அப்பா போட்டுக்கான ஒரு பாட்டு ஒரு யூட்டிஃபுல்லாக இருக்கும் அந்த பாட்டு அதுக்கப்புறம் டூயன் சாங் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் லாஸ்ட் வந்து ஒரு அனுமனோட ஒரு டான்ஸ் இவர் அந்த பயவுடேஷன் அனுமன் சசெல்லாம் போட்டு உக்கரமான ஒரு சாங் அந்த பீட்டாக தேட்டரில் பார்க்கும்போது கோஸ் பம்ஸ்ஸாக இருக்கும் அந்த சாங் ஸோ மட்டும் மூணு சாங் படத்தில் ஸோ இப்போ அந்த படம் இதுவும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு மியூசிக் ஃபைனல் போயிட்டுருக்கு ஃபைவ் பாயிண்ட் ஒன்

காமெடி லவ் ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் ஒரு எமோஷனல் அவார்டு படமா இருக்குமோ ஒரு பக்தி படமா இருக்குமோ ஒரு பர்டிகுலர் ரிலீஜியன் படமா இருக்குமோ அந்த மாதிரியே கிடையாது பக்க கமர்ஷியலான ஒரு படம் பேக் மட்டும் நம்ம இந்த இதை வச்சுருக்கோம் ஏன்னா ஒரு பதிவு ரொம்ப முக்கியம் சினிமாவில வந்து நம்ம யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த நம்ம ஒரு பதிவு பண்றோம் அப்படிங்கும்போது அது ஒரு யாட ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படி பாருக்கும் இந்த விஷயத்தை யாரும் பத்தியும் பண்ணல சோ நம்ம ஒரு கேள்வி சோ இந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அப்பாவா நடிச்சிருக்கீங்க இதுல உங்களுக்கு படத்துல அது நார்மல் ஒரு விஷயம் அவர் கேரக்டரோ அந்த ஹீரோ வந்து ஒரு விஷயத்துல ஒரு ஸ்மார் சீன் அந்த

அந்த மாதிரி நேச்சுரலில் போகும்போது ரொம்ப ஆக்ஷன் ரொம்ப அந்த இது பண்ணலாம் இல்லை தட் கைண்ட் ஆஃப் இந்த மரம் ஃபுல்லாகவே கேரக்டர் டவுன் டோர் தி கேரக்டரு ஒரு நார்மல் மனிதனோட கஷ்டம் அவர் அந்த பதவேஷம் போடுறவங்களோட கஷ்டம் அந்த மாதிரி ஒரு ரியலிசம் ஸ்டோரி சார் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமால அப்பா பொண்ணு இந்த கேரக்டர் வச்சு நிறைய படம் இருந்தது சார் தமிழ் விக்ரம் கூட விக்ரம் படம் வந்தது அது மிகப்பெரிய வெற்றி பெற்றது ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் எதாவது ஒரு சுச்சுவேஷன்

ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படி இருக்கும் அந்த மாதிரி நிறைய இருக்குது சோ அந்த ஒரு ஹார்ட்டோ தோடோ மைண்டோ தோடோ சிரிக்கோ வைக்கோ அழுவோ வைக்கோ எல்லாமே இருக்குது அந்த ஒரு பார்ட் ஆஃப் த சென்டிமெண்ட் ஆஃப் த ஸ்டோரி சோ அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது ஒரு டாக்டருக்கு ஃபாதருக்கு நடக்கிற விஷயம்தான் எல்லாமே கவர் பண்ணுவாங்க சோ விக்ரம் சார் மாதிரி அந்த ரேஞ்சுக்கு பாதி நம்ம சொல்ல முடியாது பிகாஸ் தட் இஸ் அ டிஃப்ரெண்ட் ஸ்டோரி அவர் பண்ண கதை இது இந்த கேரக்டருக்கும் இந்த கேரக்டருக்கு ஒரு இல்ல அந்த ஒரு கோட் சீன் ஒண்ணு பாத்துருப்பீங்க நீங்க அந்த படத்துல விக்ரம் படத்துல சோ அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்டலான சீன்ஸ் இத பாக்க முடியுமா ஓகே வர்ஷினி இப்பதான் பேசுறியா எப்படி இந்த படம் பிடிச்சிருக்க உனக்கு நடிச்சதுல இந்த படத்துல என்ன பாட்டு பாடிருக்கியா நீ ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு வைரல் பாட்டுலாம் எல்லாம் பாடு இந்த படத்துல என்ன பாட்டு என்ன பாடிருக்கீங்களா ஒரு பாட்டு பாடுறீங்களா காசatiu என்ன பண்ணுங்க கண்ணுக்குரு வண்ணச்சு கண்ணுக்குரு வண்ணக்கிளி காது கொльгаய் இஞ்சி கொருவஞ்சு கொடி நீதானம்மா தட்டித்தவரும் தங்கச்சிிலே பொங்கிப் பெறுவோம் தங்கச்சவிலே சூப்பரா பண்ணீங்க நீங்க நடிகை மட்டும் இல்ல ஒரு ப்ளே பேக் சிங்கருக்கும் ரெடி ஆயிட்டு இருக்கீங்க அவ்வளவு ஒரு ஃபீல்ஸ் இருந்தது நான் பாட்டுல சோ இந்த படத்துல உங்க கேரக்டர் நான் வர்ஷினி நீங்க என்ன பண்ணிருந்தீங்க எப்படி உங்க கேரக்டர் இருந்தது ஸ்கூலுக்கு போயிருந்தீங்களா வேற என்ன பண்ணீங்க அப்பா பாத்துட்டீங்களா

ரிலீஸ் ஆவது பெரிய படம் காரணம் ப்ரொமோஷன்ஸ் படம் எல்லாமே பண்ணி முடிச்சிடறாங்க அதுக்கப்புறம் ப்ரொமோஷன்ஸ் வந்து நிறைய பேர் கோட்டை விட்டுறாங்க படம் முடிச்சிட்டு அப்படியே விட்டுறாங்க சின்ன படங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ப்ரமோஷன் இப்ப தேவைப்படுது அதே சமயம் பாத்தீங்கன்னா தியேட்டர்கள் நிறைய வந்து பெரிய படங்களை முன்னாடி புக் பண்ணிடுறாங்க சின்ன படத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அப்படியே போட்டாலும் ரெண்டே நாளில் எடுத்துடுறாங்க சோ இதுக்காக என்ன கோரிக்கை வைக்கிறீங்க சின்ன படங்களை எப்படி வந்து நீங்க அரசாங்கமே எல்லாத்தையும் ப்ரமோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லை தயாரிப்பாளர் சங்க இதுக்கான முடிவுன்னு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார் இப்போ ப்ரமோஷன்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக தேவசன் அது வந்து எல்லா எல்லாருக்குமே ஒரு ரிலீஸுக்கும் நம்ம படம் முடிச்சதுக்கு நடுவுல ஒரு கேப் எடுத்து ப்ரமோஷன்ஸ் நம்ம இன்றைக்கே பாத்தீங்கன்னா கமல் சார் ஓடுறாரு எல்லா இடத்துக்கும் ஓடி போய் நின்று ப்ரமோஷன் ஏன்னால் அவர் கமல் சார் பிராண்ட் வச்சு ரிலீஸ் பண்ணலாம் அவர் எல்லா இடத்துக்கும் போகிறாரு ஸ் பண்ற அது மாதிரி நம்ம ஒரு ஒரு படம் முடிச்ச உடனே ரிலீஸ் டேட்ட பிக்ஸ் பண்ணி உடனே போயிடாம ஒரு டூ மந்த்ஸ் எடுத்துட்டு மக்கள் மனசுக்குள்ளார இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இவங்க எல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லி முதல்ல பதிய வைக்கணும் சுவாரஸ்யமான டீசா கேட்கல விட்டு இந்த படம் வந்து நம்ம எதிர்பார்க்கிற ஒரு லிஸ்ட் கொண்டு வரணும் இந்த ப்ரமோஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது அதுக்கான ஒரு டைம் எடுத்து தான் ரிலீஸ்க்கே போகணும் இப்ப நம்ம தேட்டர் கிடைக்கிற சீக்கிரம் வாங்க ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னா யாருமே தெரியாது வேகமாக ரிலீஸ் பண்ணி வேகமாக வந்து யாருக்குமே தெரியும் நோட்டீஸே பண்ண மாட்டாங்க ஸோ ப்ரமோஷனுங்கிறது கண்டிப்பாக தேவை நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கும்போது அது கொஞ்சம் வருத்தமான செய்தி ஆனால் தேட்டருக்காரங்களுக்கு நியாயமான ஒரு கோ வச்சிருக்காங்க அவங்க வந்து நாங்கள் ஒரு ஷோ ரெண்டு ஷோ தரோம் அதுக்கப்புறம் நீங்கள் பிக்கப் ஆச்சுன்னா நாங்கள் கொடுக்குறோம் அவங்க சைடில் பார்த்தா அது நியாயமான ஒரு விஷயம்தான் ஆனாலும் நாலு ஷோ அஞ்சு ஷோ கொடுத்தா

பெரிய பட்ஜெட் படம் வரும்போது இது நல்ல படம்னு சொல்லி எல்லாருக்காவது போறதுக்கு அந்த படம் தூக்கிடுறாங்க அந்த படம் தேட்டர்ல தான் எல்லாமே போயிடுது ஸோ நல்ல படம் அப்படிங்கும் போது அதனால ப்ரொமோஷன்ஸ் பண்ணி எல்லாருக்காவது போகும் கொஞ்சம் டைம் காரங்க அந்த படம் ரன்னிங் ஒரு ஒரு ஷோ ரெண்டு ஷோவா ஏதோ ஒன்றாவது கொடுத்து தேட்டர்ல இருந்தாதான் எல்லாருமே வந்து அதை பார்க்க முடியும் அடுத்த வாரமே அடுத்த பெரிய பெரிய படங்கள் பத்து படம் வருது அப்படின்னா புதுசு புதுசாக போயிட்டதால இந்த மாதிரி படங்கள் வந்து நமக்கு காணாம போயிருந்த அரசாங்கம் இதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம்

இப்போ அடுத்தது நாங்கள் டீசர் ட்ரெயினர் அதுக்கப்புறம் ஒரு டைம் எடுத்து இன்னும் நிறைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ இப்போ திருச்சி கோயம்புத்தூர் மதுரை இந்த மாதிரி இடங்கள் கூட போய் நாங்கள் பண்ணால் கூட ரெடியாக தான் இருக்கும் அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் ஒரு ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி தான் அதுக்கு வரணும் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா புதுமுகல் பிரச்சனையே இல்லை ஆல்மோஸ்ட் வந்து இருக்காது சார் வந்து சொல்ல வேண்டியது எல்லாருக்குமே தெரியும் ஸோ உங்களுக்கு அந்த ஹீரோ ப்ரமோஷன்ஸ் இல்லை இல்லை

நல்ல மனிதர் நான் இதுல வந்து பாசிட்டிவான பீப்புள்ஸ் தான் நான் காட்டுறேன் ஒரு நெகட்டிவிட்டியோ அது அதெல்லாம் விட்டுட்டு நல்ல ஒரு ஒரு பிரச்சனை இவரு பக்கத்துல இருந்து யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியாதவங்க எத்தனை பேர் ஓடி வந்து இவருக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்போ இப்படி எல்லாம் மனுஷன் இருக்காங்களா இப்படி அவங்க உதவுவாங்களா அப்படின்னா கண்டிப்பா உதவுவாங்க கண்டிப்பா இருக்காங்க நம்ம கண் முன்னாடி அந்த மாதிரி மக்களும் நம்ம வந்து பார்க்கல அதெல்லாம் நமக்கு தெரியல சோ நமக்கு ஒரு பிளட் வேணும் அப்படின்னா அடிபட்டு ஒரு இடத்துல நம்ம இருக்கும் போதோ இல்லை நோய்வாய்ப்பட்டு ஒரு இடத்துல இருக்கும் போது தெரியாத கொடுப்பாங்க அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பிளட் வேணும்னு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு விஷயம் பார்க்கணும் ஆக எனக்கு உயிர் நம்ம நமக்கு நம்ம கண்ணாடி சில விஷயங்கள் நடக்கும் போதுதான் சில விஷயங்கள் நமக்கு புரியும் சோ இந்த படத்துல நிறைய நல்ல மனிதர்கள் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதர்களை பத்தி ஒரு ஹியூமனிட்டியான ஒரு படமா சமீபத்தில் ஒரு அயோத்தின்னு ஒரு படம் சார் அந்த மாதிரி

சார் நாங்கள் வந்து இப்போ ப்ரமோஷன் ஸ்டேஜ் இப்போ தான் வந்து இருக்கும் போது நீங்க வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து இதை யூஸ் பண்ணி நார்மலாக ஹிட்டிங் சார்பா உங்களுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய நன்றியை சொல்லணும் ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறமும் போகும்போது மறுபடியும் வாங்க